Time and ஒர்க்கில் இன்றைக்கி செயின் ரூல் பார்க்கலாம். அதில் ஒரு ஃபார்முலா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது work done is proportional to M dt, அதாவது மேன் டேஸ் டைம். ஓகேவா? இது வந்து work. So constant equal to MDT by work. ஓகேவா? அப்போ M1 D1 T1 by W1 is equal to M2 D2 T2 by W2. இதான் வந்து ஃபார்முலா. ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு, இது வந்து செகண்ட் பர்சனுக்கு, ரெண்டு ஈக்குவல் பண்ணும்போது நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் ஆன்சரு. ஸோ இந்த சம்மை வந்து இது ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 80 machines can produce 4800 identical mobiles in 6 hours. How many mobiles can one machine produce in 1 ஹவர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 80 மிஷின் வந்து 4800 மொபைல்ஸை 6 ஹவர்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணால் ஒரு மிஷின் 1 ஹவரில் எவ்வளோ மொபைல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து chain rule. Okay, M1 D1 T1 by W1 இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடணும். M2 D2 T2 by W2. ஓகேவா? இதில் வந்து M1ங்கிறது ஃபஸ்ட்டு மேன் பவர் வந்து 80 மிஷின்ஸ் வந்து டேஸ் கொடுக்கலன்னா விட்டுருங்க, டைம் கொடுத்துருக்காங்க 6 hours divided by work done எவ்வளோ 4800 மொபைல்ஸ். ஓகேயா? அப்போ ஒரு மிஷின் 1 ஹவரில் எவ்வளோ ஒர்க்கை முடிச்சிருக்கோம். அப்போ W2 is equal to இது வந்து ரெசிப்ரோக்கலில் வரும் W2னா. ஓகேவா? அப்போ 4800 by 80 into 6, 0 0 cancel, இதை கேன்சல் பண்ணால் 80, இதை கேன்சல் பண்ணால் 10. ஸோ 10 தான் உங்களுக்கு ஆன்சர். செகண்ட் சம் பாருங்க. 7 men working 9 hours a day can do a piece of work in 30 days. How many days will 10 men working for 7 days a day do the same work ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 7 பேர் சேர்ந்து ஒரு வேலையை வந்து 9 ஹவர்ஸ் பார்க்கும்போது அவங்க வந்து 30 டேஸ்ல அந்த வேலையை முடிக்கிறாங்க. அப்போ 10 men 10 பேர் சேர்ந்து 7 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு 7 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணும்போது அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது பாருங்க, இது வந்து செயின் ரூல் படி போடணும். M1 D M D T by W1 equal to M D M2 D2 T2 by W2. இப்போ வந்து 7 பேர் ஒரு வேலையை வந்து 30 நாட்களில் முடிக்கிறாங்க. 9 மணி நேரம் வேலை பார்க்கும்போது ஒரு வேலையை முடிக்கிறாங்க ஒர்க் டன்னு. அதே வேலையை அப்போ இங்கேயும் ஒன்றுன்னு எடுத்துக்கணும். M2 10 பேர் 7 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணும்போது எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்டுறாங்க. அந்த ஃபார்முலால அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். So x equal to 739 divided by 10 into 7. ஓகேவா? இதை வந்து போட்டிங்கன்னா 27 டேஸ் வருது ஆன்சர்.
ஓகேவா? தேர்ட் சம் பாருங்க. A can do a certain job in 12 days. B is 60% more efficient than A. How many days does B alone can do take to do the same work ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏ வந்து ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். பி வந்து ஏவை விட 60% எஃபிஷியண்டான ஆள். அப்போ பி மட்டும் அந்த வேலையை பார்த்துருந்தா எத்தனை நாளில் முடிச்சிருப்பாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இது பாருங்க, ஃபார்முலா வந்து M1 D1 T1, ஈங்கிறது எஃபிஷியன்சி. இந்த இடத்துல ஈயும் நியூமரேட்டரில் தான் வரும். ஒர்க் டன், ஓகேவா? M2 D2 T2 E2 by இது வந்து எஃபிஷியன்சி, ஓகேவா? W2. இப்போ வந்து ஒரு ஆள் இந்த வேலையை வந்து ஏ வந்து ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். அவரோட எஃபிஷியன்சி 100ன்னு எடுத்துக்கிட்டா பிங்கிற ஆள் எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களோட எஃபிஷியன்சி 160, ஓகேவா? ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் பார்க்குறாங்க. அதனால 1 1ன்னு எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? 12 into 100 divided by 160, சரியா? 4 3 2 5, அப்போ 15/2 வருமா? ஸோ 7.5 days. 7.5 டேஸில் வந்து பி அந்த வேலையை முடிச்சிருப்பார். ஃபோர்த்து சம் பாருங்க. 7 spiders make 7 webs in 7 days. How many days one spider takes to make one வெப்னு கேட்டிருக்காங்க. அதாவது 7 சிலந்தி 7 வலையை வந்து 7 நாளில் பின்னுனா ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாளில் பின்னுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து நீங்களாவே இந்த செயின் ரூல் வச்சு ஃபார்முலா வச்சு போட்டு பாருங்க. ஆன்சர் வந்து 7 டேஸ், ஓகேவா?